Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ விஷயம் என்னன்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க கொஞ்ச நாளாகவே, தலைவருடைய அந்த படம், அதாவது இப்போ எடுத்துன்னு இருக்கக்கூடிய வேட்டையன் படம் எப்போ முடிய போகுது, அடுத்தது லோகேஷ் கனகராஜ் படத்தை எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க, ஸோ லைனாக அறிவிப்பாக வந்துன்னு இருக்கு, ஆனால் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க தெரியல, ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தால் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக விசாரிக்கும் போது இப்போ வேட்டையன் படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ சாங்க்கான ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்துன்னு இருக்கு. ஸோ இந்த சாங் ஷூட்டோட இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆக போகிறதாக சொல்லிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸோடைய ஒரு பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ எல்லாமே மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோட எல்லாமே முடிஞ்சிரும். ஸோ வேட்டையன் படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங் இந்த வாரத்தோட முடிச்சிருவாங்க. ஸோ முடிச்சிட்டாங்கன்னா ரஜினி சாருக்கு வந்து அதுக்கு மட்டும் ஃபுல்லாக ஒரு பிரேக் ஒன்று இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் பிரேக் கொடுப்பாங்க நடுவில். ஏன்னா இந்த படத்துலேருந்து அடுத்த படத்துக்கு அவர் டிரான்ஸ்ஃபார்மர் ஆகுவார். ஸோ நடுவில் கண்டிப்பாக ஒரு பிரேக் இருக்கணும். ஏன்னா அந்த படத்துக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதுக்கேற்ற மாரி கொஞ்சம் வந்து ரஜினி சார் வந்து லோகேஷ் கனகராஜ் படத்துக்காக கொஞ்சோண்டு வெயிட் அதிகரிச்சிருக்காரு, அதுக்கான ஒர்க் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. ஸோ அதெல்லாம் நடுவில் வெயில் வேறு பயங்கரமாக இருக்கும், உங்களுக்கு தெரியும் மே மாதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு மாதம் நடுவில் கேப் இருக்கும். அப்படி பார்த்தா மே மாதம் ஃபுல்லாக ரஜினி சார் வந்து வீட்டில் தான் இருப்பார், ரெஸ்ட் எடுத்துன்னு இருப்பார். அநேகமாக ஜூன் மாசத்துல லோகேஷ் கனகராஜ் ஆல்ரெடி அவரும் அதை தான் சொன்னார், ஜூன் மாசத்துல நாங்கள் ஷூட்டிங் போறோம்னு அவரே சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூல. அப்படி பார்க்கும்போது அடுத்த மாசத்துலேருந்து ஆப்வியஸ்லி நம்ம வந்து, அதாவது ஜூன் மாசத்துலேருந்து நம்ம லோகேஷ் கனகராஜோட படத்தை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் ஷூட்டிங்கை. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா, இப்போ வேட்டையன் படத்தோட ரிலீஸ் இது என்னைக்கா இருக்க போகுது? ஸோ அவங்க வெறும் அக்டோபர் தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஆயுத பூஜைக்காக வரப்போதா இல்லை தீபாவளிக்காக வரப்போதா அப்படின்ற ஒரு பெரும் குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது சம்மந்தமும் நம்ம விசாரிச்சு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது விடாமுயற்சி, அதாவது அஜித் சாரோடைய விஜ விடாமுயற்சி படம் வந்து முதல்ல வந்துடும், ஆயுத பூஜைக்கு வந்துடும். ரஜினி சாரோடைய வேட்டையன் திரைப்படம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளிக்கு வரத்துக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு அவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க லைக்கா நிறுவனம். ஸோ எப்படின்றத அவங்க இன்னும் ஃபைனலைஸ் பண்ணலை. இப்போதைக்கு தோராயமாக அப்படி தான் கணக்கு வச்சு அவங்க வந்து ஒர்க் பண்ணின்னு இருக்காங்க. ஸோ தலைவர் படம் தீபாவளிக்கு வரத்துக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.